இந்த உணவு வைக்க போகிறவங்களுக்கும் அதை தடுக்கிறவங்களுக்குமான வாக்குவாதங்கள் வந்து இன்றைக்கி நிறையா அந்த வாக்குவாதங்கள் வந்து கைகலப்புகளாக மாறி அது சில வன்முறைகளாகவும் வெடிக்க ஆரம்பிக்குது. அது வந்து நிறைய போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட்டாக நிறைய போகுது. இந்த பப்ளிக்கும் இந்த சாப்பாடு வைக்கிறவங்களுக்குமான இந்த பிரச்சனை இன்றைக்கி ஒரு பெரிய பூதகரமான ஒரு பிரச்சனையாக வெடிச்சிட்டு இருக்குது. அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வைக்கிற உணவையும் தண்ணீரையும் அரசே செய்ய முன் வந்தால் இப்போ பப்ளிக்கு அது ஒரு அவேர்னஸாக இருக்கும். அரசு செய்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. உணவு ஒரு இடத்துல வைக்கிறதுனால தான் அங்கே வந்து நாய்கள் கூடுது, அவங்க கூடுறதுனால தான் அந்த நாய்கள் வந்து பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி உள்ள குரல்கள் வந்து ரொம்ப பலத்த குரல்களாக வர ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் இந்த பிராணிகளோட வாழ்க்கைக்காக எத்தனையோ விதமான திட்டங்களை வந்து முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டங்கள் எல்லாமே இந்த பிராணிகளோட எதிர்கால ஒரு நிரந்தரமான பாதுகாப்பான ஒரு அமைதியான வாழ்க்கைக்கான ஒரு விஷயங்களாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. இதில் இன்னொரு நமக்கு ஒரு மேஜரான ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, இது கண்டிப்பாக அரசுக்கும் தோணி இருக்கும், கண்டிப்பாக ஃப்யூச்சரில் கூட ஒரு திட்டமாக வரலாம். ஆனால் இன்றைக்கி இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவசர தேவையான ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னா, ஒரு உயிர் வாழ்கிறதுக்கான அடிப்படை அப்படிங்கிறது வந்து அந்த உணவும் தண்ணீரும் தான். அது வந்து அவங்களுக்கு வந்து தெருப்பிராணிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா முன்னாடியாவது ஒரு தெருவில் வந்து அட்லீஸ்ட் ஒரு சாக்கடையாவது இருக்கும், அந்த சாக்கடை தண்ணியாவது அவங்க கொடுக்க முடியும், குடிச்சிட்டு உயிர் வாழ முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா உணவு கூட அந்த கழிவு இது இருக்கு இல்லையா, அந்த குப்பைகள், இப்போ குப்பைகளே இல்லை, அதையே கொண்டு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டுறோம். எங்கேயாவது ரொம்ப ரேராக ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் தான் குப்பைகள் இது பண்ண வைக்கப்பட்டு அதில் ஏதோ சின்ன சின்ன மிச்சங்கள் தான் வந்து மீதமுள்ள உணவுகள்லாம் கிடையாது. ஏன்னா அது எல்லாத்தையுமே எல்லோரும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு போயிட்டாங்க. ஸோ இப்போ என்னென்னா அதில் இருக்கிறது எல்லாமே கழிவுகள் தான். அந்த கழிவுகள்லையும் பிளாஸ்டிக்லேயும் குப்பையிலையும் இருக்கிற அந்த வாசனையை இதுதான் உணவுன்னு நினச்சி சாப்பிட்ற எத்தனையோ பிராணிகளை வந்து நம்ம வேதனையாக பார்க்க வேண்டிய ஒரு வேதனையாக நம்ம பார்த்து கடந்து போகிற ஒரு சூழல் இருக்குது. இப்போது மேஜரான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இவங்களுக்கு உணவு கிடைக்கல, தண்ணி கிடைக்கலன்ற மேஜர் பிரச்சனை அப்படின்னா, அதை விட ஒரு மேஜரான பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அந்த உணவை கொடுக்குறவங்க, அந்த தண்ணீரை கொடுக்க வர ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அதை தொந்தரவாக நினைக்கிறவங்களுக்குமான பிரச்சனைகள் வந்து ரொம்ப அதிகமாக ஆகிட்டுருக்கு. உணவு ஒரு இடத்துல வைக்கிறதுனால தான் அங்கே வந்து நாய்கள் கூடுது, அவங்க கூடுறதுனால தான் அந்த நாய்கள் வந்து பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி உள்ள குரல்கள் வந்து ரொம்ப பலத்த குரல்களாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு நபராக அவ்வளோ பெரிய ஆட்களோட போராடி ஒவ்வொரு நாளும் அந்த உணவு வச்சுட்டு வர்றதுக்குள்ளே இவங்களோட ஃபீல் எப்படி இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி நிம்மதியாக இந்த பிராணிகளுக்கு உணவு நம்ம வைக்க முடியுமா?
அதை வைக்க விடுவாங்களா அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய அந்த மன அழுத்தத்தோடு தான் ஒவ்வொரு நாளும் அந்த உணவை எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த உணவை வச்சு முடிச்சுட்டு வராங்க. நாளைய விடியல் இவங்களுக்கு சரியாக அமையுமா, நாளைக்கு உணவு சரியாக வைக்க முடியுமான்ற இயக்கத்திலேயே தான் அவங்களோட அந்த தூக்கம் வந்து கரையுது, கலையுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதுக்கு அரசே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய மனசோட முதல்வர் அவர்கள் வந்து எத்தனையோ திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த பிராணிகளுக்கான அந்த அடிப்படை அந்த உணவும் தண்ணீரும் வழங்குகிற ஒரு திட்டத்தை வந்து முதல்வர் அவர்கள் வாயாலேயே இதையும் அறிவித்தாங்க அப்படின்னா இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் இருக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு நடக்கிற அந்த வாக்குவாதங்கள் இருக்குல்ல, அதாவது அந்த உணவு வைக்க போகிறவங்களுக்கும் அதை தடுக்கிறவங்களுக்குமான வாக்குவாதங்கள் வந்து இன்றைக்கி நிறையா அந்த வாக்குவாதங்கள் வந்து கைகலப்புகளாக மாறி அது சில வன்முறைகளாகவும் வெடிக்க ஆரம்பிக்குது. அது வந்து நிறைய போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட்டாக நிறைய போகுது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இவங்க வீட்டில் பெரிய எதிர்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு யாருமே வந்து மிகப்பெரிய பொருளாதாரத்தோடு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த உணவு வைக்கிற அந்த வேலையை செய்கிறதில்ல. சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு அதில் கிடைக்கிற வருமானம், குடும்பத்தில் செலவு கொடுக்குற பணம், அதில் கொஞ்சம் பணம், அதில் கொஞ்சம் இதை எடுத்து இப்படி அதை சமையல் பண்ணி இல்லை ஏதாவது ஒரு பொருளை வாங்கி தான் இவங்க எல்லாமே அந்த பிராணிகளுக்கு அவங்களோட பசி ஆத்துறாங்க. இது யாருமே வந்து ஒரு பப்ளிசிட்டிக்கோ இல்லை ஒரு பொழுதுபோக்கோ பண்ணுற விஷயங்கள் இல்லை. ஒரு பிராணியோட வயிற்றுக்கு சாப்பாடு போட்டு அது சாப்பிட்டு அது திருப்தியாக அவங்க முகத்தை பார்த்துட்டு போகிற அந்த ஒரு நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா. இது யார் செஞ்சாலுமே அதை நம்ம திருப்பி செய்வோம். இது அவங்க தான்றது இல்லை. நீங்கள் சாதாரணமாக இன்றைக்கி பிராணிகளை வெறுக்கிற ஒருத்தர் கூட ஒரு நாளைக்கு ஒரு பிராணிக்கு தேவையான உணவையோ அதுக்கு தேவையான தண்ணீரையோ வச்சுட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா, இன்னும் சில வருஷங்கள் கழித்து உங்களை பார்க்கும்போது நீங்கள் கிட்டத்தட்ட உங்களை சுற்றி பல நூறு பிராணிகள் இருக்கும். பல நூறு பிராணிகளுக்கு நீங்கள் வச்சிட்ருப்பீங்க. இது இயல்பான ஒரு விஷயம், அதை தவிர்க்க முடியாது அவங்களால. அதனால் இந்த பப்ளிக்கும் இந்த சாப்பாடு வைக்கிறவங்களுக்குமான இந்த பிரச்சனை இன்றைக்கி ஒரு பெரிய பூதகரமான ஒரு பிரச்சனையாக வெடிச்சிட்டு இருக்க அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வைக்கிற உணவையும் தண்ணீரையும் அரசே செய்ய முன் வந்தால் இப்போ பப்ளிக்கு அது ஒரு அவேர்னஸாக இருக்கும். அரசு செய்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. ஃப்யூச்சரில் அந்த பிராணிகளை வந்து எல்லா பொதுமக்களும் நேசிக்கிற ஒரு காலகட்டங்கள் வந்து கூடிய விரைவில் பிறக்கும். எங்கேயோ ஒரு தெருமூலையில் யாருக்காகவோ காத்துட்ருக்கிற அந்த பிராணிகள் வந்து ஒரு ஒரு வீட்டு வாசல்லையும் தண்ணியும் உணவுக்காக வந்து காத்திருக்கிற அந்த நாட்கள் வரும் அப்படிங்கிறது நம்மளோட மேஜரான ஒரு வேண்டுகோளாக இருக்குது. அரசு இதை கண்டிப்பாக ஏற்று இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.